வணக்க நண்பர்களே, யூடியூப்ல புகழ், பணம் இதெல்லாம் உங்க கனவா? அப்போ இந்த வழிமுறைகளை பின்பற்றுங்க. மாதம் 50 டைம் வரை சம்பாதிக்கலாம். முதல்ல நல்ல தரமான வீடியோக்களை உருவாக்குங்க. உங்க வீடியோக்கள் பயனுள்ளதா, சுவாரஸ்யமானதா அல்லது ஈர்க்கக்கூடியதா இருக்கணும். அடுத்து SEOவை கவனிங்க. சரியான தலைப்புகள், விளக்கங்கள், டேக்குகள் இதெல்லாம் அதிக பார்வையாளர்களை ஈர்க்கும். உங்க வீடியோக்களை தொடர்ந்து பதிவேற்றுங்க. பார்வையாளர்களோடு தொடர்பில் இருங்க. கருத்துக்களுக்கு பதில் அளியுங்க, கேள்விகளுக்கு விளக்கம் கொடுங்க. இப்படி ஒரு நம்பிக்கையான பார்வையாளர் கூட்டத்தை உருவாக்குங்க. உங்க சேனலை பணமாக்குங்க. விளம்பர வருமானத்துக்காக யூடியூப் பார்ட்னர் திட்டத்தில் இணையுங்க. சூப்பர் சாட்ஸ், மெம்பர்ஷிப்ஸ், ஸ்பான்சர்ஷிப்ஸ் போன்றவற்றையும் ஆராயுங்கள். வருமானத்தை பல வழியில் பெறுங்க. அபிலியேட் மார்க்கெட்டிங் அல்லது உங்க பொருட்களை விற்பனை செய்யுங்கள். அதிக பார்வைகளை பெற சமூக ஊடகங்களில் உங்க வீடியோக்களை பகிருங்கள். கடைசியா மற்ற யூடியூபர்களுடன் இணைந்து செயல்படுங்கள். உங்கள் பார்வையாளர் வட்டத்தை விரிவுபடுத்தவும் புதிய பின்தொடர்பவர்களை பெறவும் ஒன்றிணையுங்கள். இந்த குறிப்புகளை பின்பற்றுங்க. தொடர்ந்து செயல்படுங்கள். உங்கள் யூடியூப் வருமானம் வளர்வதை பாருங்க. பிரேக் டைம் 0.5 தொடர்ந்து படைப்புகளை உருவாக்குங்க. வாழ்த்துக்கள்.